பாருங்கள், இது வந்து ஒன்று க்ரீனு, ஒன்று ப்ரௌனு. இப்போ தான் கலர் போட்டுட்டு வர்றேன். ஏற்கனவே கலர் போட்டது இங்கே காஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த சட்டைகள்லாம் பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து கலர் ஏற்றப்பட்ட சட்டைகள், சரியா? இது வந்து ப்ரௌன், வெள்ளையாக இருந்ததை ப்ரௌனாக மாற்றிருக்கிறேன். இது பச்சை, டார்க் க்ரீன். இதுவும் வெள்ளை சட்டையாக இருந்ததை, பழுத்து போன வெள்ளை சட்டையாக இருந்ததை டார்க் க்ரீனாக மாற்றிருக்கிறேன். இது சிகப்பு, ஃபேடான சிவப்பு கலரை திரும்ப கலர் ஏற்றிருக்கிறேன். இது பிங்க்கு, ஃபேடான பிங்கை வந்து திரும்ப மறுபடியும் சிவப்பு கலர் ஏற்றிருக்கிறேன். பாருங்கள், இதெல்லாம் எப்படி செய்கிறது என்பதை என்னை ஃபாலோ பண்ணி இறுதி வரை இந்த காணொலியை பாருங்கள். என்னுடைய சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இப்போ காண இருப்பது துணிகளுக்கு எப்படி கலர் போடுவது. நம்மளை பழைய துணிகள் இருக்குல்ல, பழைய சட்டைகள், வெள்ளை சட்டையெல்லாம் வந்து கொஞ்சம் பழுத்து போன சட்டையெல்லாம் வந்து கழிக்கிற மாதிரி இருக்கும். அந்த நல்ல சட்டை ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்போம். அந்த சட்டையெல்லாம் என்னன்னாக்கா பார்க்குறதுக்கு வந்து பழுத்து போய் கொஞ்சம் கழிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து கழிக்காமல் எப்படி கலர் போடுறது என்பதை தான் பார்க்க போகிறோம். நான் இப்போ ஏற்கனவே ஒரு வெள்ளை சட்டையை வந்து ஒரு கலர் போட்டிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு ரெட்டு கலர் ஒன்று போட்டிருக்கிறேன், அது மேலே காய போட்டிருக்கிறேன், அதை காட்டுறேன் பாருங்கள். இது வந்து டார்க் க்ரீன், டார்க் க்ரீன் வந்து இப்போ போட்டுட்டு இருக்கிறேன், சரியா? இப்போ இப்போ போட போகிறது ப்ரௌன் ஒன்று போட போகிறேன். வெள்ளை சட்டையை ப்ரௌன் போட போகிறேன். நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு அண்டாவில் தண்ணியை வச்சுக்கணும். தண்ணியை வச்சுக்கிட்டு அந்த கலர் பவுட்ரு வந்து ஒரு நிமிஷம் காட்டுறேன். இந்த கலர் பவுடர்லாம் வந்து அமேசானில் கிடைக்கிது, சரியா? ஒரு பத் பதினஞ்சு பத்து பாக்கெட்டு வந்து பாருங்க, பத்து கலரு ஃப்ளெக்ஸன் டை. இந்த பத்து கலர் என்னண்டாக்கா முந்நூற்றம்பது ரூபா. இதை வாங்கிட்டு வந்து நம்ம என்ன கலர் வேணுமோ நமக்கு தேவையான கலரு போடலாம். இதில் பாருங்கள், மேலே போட்டிருக்குது இதில் கலரு, இந்த சைடில் போட்டிருக்கு, லாஸ்ட்டில் லெஃப்டில் போட்டிருக்குது, சரியா? இது ரெட்டு, சரியா? இந்த மாதிரி எல்லாத்துலேயும் கலர் போட்டிருக்குது. இந்த பிளாக் இது, சரியா? பிளாக்கு. இப்போ நான் போட போகிறது வந்து ப்ரௌனு, ப்ரௌன் வந்து போட போகிறேன் நான் ட்ரெஸ்ஸுக்கு. இந்த இருக்குது, டார்க் ப்ரௌன் போட போகிறேன். வெள்ளை சட்டைக்கு டார்க் ப்ரௌன் போட போகிறேன். பார்த்துக்கிடுங்க. தண்ணியை கொதிக்க வச்சுக்கிட்டு இந்த இதில் ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்து கொட்டி கலக்கணும். இதில் கொட்டி கலந்து தான் அதில் ஆட் பண்ணணும். இல்லாட்டி கட்டி கட்டியாக போயிட்டு சட்டையில் வந்து திட்டு திட்டாக வந்துடும். சரியா? இதை வச்சு என்ன செய்யணும், ஒரு இருக்குது, இதில் நல்லா கலக்கிடணும். நல்லா கலக்கிட்டு என்ன செய்யணும், இந்த இதில் வந்து ஊற்றிடணும். சரியா? ஊற்றிட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் என்ன செய்ய, ஃபுல்லாக துணியை வந்து ஈரமாக்கிக்கணும். ஈரமாக்கின துணியை கொண்டு வந்து இதில் வந்து போட வேண்டியதான். அதில் இது வேலை முடிஞ்சுது. க்ரீனு, டார்க்கு க்ரீனு. சரியா? இதை என்ன செய்யணும், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து தண்ணியை வடிச்சு விட்டு எடுத்து வச்சிடணும். சரியா? சின்ன சட்டிக்கு மாற்றிட்டேன். இது ஏன்னா பெரிய சட்டி ஒரு கம்ஃபர்டபுளாக எல்லாமே இருந்துச்சு. சின்ன சட்டிக்கு மாற்றிட்டேன். பாருங்கள், ப்ரௌன் கலர். இது வந்து இருபது நிமிஷம் இதில் இருக்கணும். இதில் இருக்கும்போது என்ன செய்யணும், காட்டனுக்கு வந்து சால்ட்டு பாருங்க, எவ்வளோ சால்ட்டு போடணும்னு சொல்லிட்டு நல்ல ஒரு நாற்பது நாப் நாற்பது நிமிஷம் அப்படி வைக்கணும் ஸ்லோ ஃபயரில்.
இப்போ ஸ்லோ ஃபயரில் ஒரு நாற்பது நிமிஷம் வச்சிடணும். அப்படி ஏற்கனவே போட்ட க்ரீன் கலர் இருக்குல்ல, அது சாதா வாட்டரில் வாஷ் பண்ண போகிறோம். இப்போ ஏன்னா கலர்லாம் போகலை, சரியா? கலர்லாம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அதில். சாதா வாட்டர் கழுவிட்டு நல்லா புழிஞ்சிட்டு கொண்டு போய் நிழலில் போய் காய போட்டுறணும். இந்த பவுட்ரு வந்து இந்த கலர் பவுட்ரு வந்து அமேசானில் கிடைக்கும், ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்கும். அது இல்லாமல் பட்டுக்கோட்டையில் கண்ணன் ஸ்டோரில் வந்து ஒரு பாக்கெட்டு வெறும் பதினஞ்சு ரூபா தான். என்ன கலர் வேணுமோ அங்கே கிடைக்கிது. நீங்கள் போயிட்டு அங்கேருந்து வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ இந்த பார்க்குற சட்டை இருக்குல்ல, இந்த சட்டை இது நான் வந்து வெள்ளை சட்டையை வந்து கலர் மாற்றினது, பச்சை கலராக மாற்றினது. எப்படி பழுத்து போன வெள்ளை சட்டையை கலர் மாற்றி இன்றைக்கி புது சட்டை மாதிரி இருக்குது, பார்த்துக்கிடுங்க. இது வந்து காட்டனுக்கு வந்து உப்பும் மற்ற மெட்டீரியலுக்கு வந்து வினிகரும் சேர்க்கணும், சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. காட்டனுக்கு உப்பு சேர்க்கணும் இது பண்ணும்போது, மற்ற மெட்டீரியலுக்கு என்னென்னா வினிகர் சேர்க்கணும். சேர்த்து இது பண்ணமாக்க கலர் அழகாக ஏறிடும், சரியா? அது அந்த செய்முறையை தான் முன்னாடி பார்த்துருக்குறேன். நீங்கள் இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது நிறைய பேருக்கு இது வந்து இந்த காணொளி வந்து நல்ல உபயோகமாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த மெத்தடு தெரியாது. இதெல்லாம் பழைய காலத்தில் செஞ்சவங்க செஞ்சது. இதெல்லாம் இந்த காலத்து பசங்க யாருக்குமே தெரியாது. ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சட்டை வாங்கியிருப்பீங்க. அது வந்து அநியாயமாக வந்து தூக்கி வெளியில் போட முடியாது வரும், மனசு கேட்காது. ஒரு கலரை ஏற்றிட்டீங்கன்னா புது சட்டை மாதிரி ஆகிடும், சரிங்களா? அதே மாதிரி கைலி, பழுத்து போன கைலிகளுக்கு கூட ஏற்றலாம். கருப்பு கலரு, சிவப்பு கலரு, இந்த டார்க்கு ப்ரௌன் கலரு, இந்த மாதிரி பச்சை கலரு, இந்த மாதிரி ஏற்றி கூட யூஸ் பண்ணிக்கலாம். மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். வந்து பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலுக்கு எனக்கு சப்போர்ட் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை அமுக்கிடுங்க.